வினா எண் 1. பின்வரும் நதிகளில் எது பிரம்மபுத்திரா நதியின் துணை நதி இல்லை? Option A Teesta, B Lohit, C Kameng, D Kosi.
சரியான விடை டி கோச்சி.
வினா எண் 2. தமிழ்நாட்டின் நீளமான ஆறு எது? Option A Bhavani, B Kaveri, C Vaigai, D Thamirabarani.
சரியான விடை பி காவிரி.
வினா எண் 3. எந்த வகையான மண்வகை இந்திய வேளாண் பொருள் உற்பத்திக்கு பெரும் பங்களிக்கிறது? ஆப்ஷன் ஏ கரிசல் மண், பி வண்டல் மண், சி செம்மண், டி சரளை மண்.
சரியான விடை பி வண்டல் மண்.
வினா எண் 4. எந்த மாநிலத்தில் போஜ் ஈரநிலம் காணப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பஞ்சாப், பி மத்திய பிரதேசம், சி ஓடிசா, டி ராஜஸ்தான்.
சரியான விடை பி மத்திய பிரதேசம்.
வினா எண் 5. பெண்களின் மார்பகத்தை கடித்தால் அவர்களுக்கு பிடிக்கும் ஆ. ஆப்ஷன் ஏ ஆம், பி இல்லை, சி இரண்டும், டி தெரியவில்லை.
சரியான விடை பி இல்லை.